எடுக்கிற காசு கொடு, அவ்வளவுதான். ஒண்ணு
தரணா தரணான்ற சும்மா சவுண்ட் போன வச்சுக்க.
கொடு.
வெளுத்து விட்டுருவாண்டி சொல்லிடுவேன். வெளுத்து விட்டுனா போய் டேய்.
செல்வராஜ். சொந்த ஊர் வந்து விலகநாத்தம். நாங்கள் வந்து 15 வருஷம் ஆகுது. இது வரலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து 3 நாளைக்கு முன்னே பழம் எடுத்தாங்க பேனர் கட்டணுக்குள்ள. அது கொலை செஞ்சிருவோம்னா சரி விட்டாச்சு. இப்போ ரெண்டாம் நாள் வந்தால் ரஸ்பரி கேட்டான். பொம்பளை வேணாம் சும்மா அடி போடின்னு கேட்டான். ஏன்னா கேட்டேன்னு என் சட்டை கிழிச்சான். உடனே வந்து கண்ணாடி உடச்சி போட்டான் பானிபூரி கண்ணாடி. நேற்று ஏன் கேஸ் கொடுத்துங்க, கேஸு ஏன்னா கொடுத்தேன்ட்டு நேற்று வந்து கண்ணாடி உடச்சிட்டு போயிட்டான். தீர்த்தகிரி கூட வந்தோமா ராமசாமி வந்து நேராக வந்து என்னமே பேசல, நேராக வந்து ஏன்டா கேஸ் கொடுத்தேன்னு கண்ணாடி உடச்சிட்டு போயிட்டான். தீர்த்தகிரி 5 வருஷம் ஆகுது நான் இங்கே தொழில் பண்ணி. இப்போ வந்து 5 வருஷம் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சென்டரில் 3-4 நாளாக எங்களுக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனை பேசுகிற சந்திராவரம் பையன் பேர் வந்து தீர்த்தகிரி. அது அப்பா கணேசன், அது அப்பா. இந்த மேட்ச் எங்களுக்கு வந்து இது செய்யறதுனால எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அது போலீஸு தான் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கணும்.